ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் நாம் நைன்டீன் டேபிளுக்கான ட்ரிக் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டுவெல்லேருந்து எயிட்டீன் வரைக்கும் எல்லா டேபிளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் ட்ரிக் வந்து போட்டுட்டேன். ஸோ நைன்டீன் டேபிள் மட்டும் பெண்டிங் இருந்துச்சு, அதை இப்போ இந்த வீடியோவில் பார்த்தலாம். இருக்கிறதுல ஈஸியான ஒரு டேபிள் அப்படின்னா நைன்டீன் டேபிள் தான். இது ரொம்ப சூப்பராக ஈஸியாக எழுதலாம். எப்படி அப்படின்னா நைன்டீன் இன்ட்டு ஒன் எவ்வளோ? நைன்டீன், கரெக்டாக. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே நைன் இருக்கா? ஸோ என்ன பண்ணுங்கள், அப்படியே ரிவர்ஸில் பின்னா முன்னாடி அந்த நைன்னா இப்போ எயிட் செவன் சிக்ஸ் அப்படி எழுதிவாங்க. அப்போ eight seven six five four three two one zero. இப்போ என்ன பண்ணிட்டோம், nine eight seven six five four three two one zero அப்படின்னு சொல்லி எழுதிட்டோமா. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள் என்ன பண்ணணும்னா ஒற்றைப்படை எண், அதாவது ஆட் நம்பர் எழுதுங்க. இப்போ ஒன்க்கு அடுத்து இருக்க ஆட் நம்பர் என்னது? த்ரீ ஃபைவ், அடுத்து seven nine eleven thirteen fifteen seventeen nineteen. அவ்வளோதான், நைன்டீன் டேபிள் வந்து எழுதியாச்சு. சிம்பிளாக டக்குன்னு எழுதிட்டோம்ல, அவ்வளோதான். டேபிள்ஸ் படிக்கிறது ரொம்பவே ஈஸி தான். ஒரு பத்தொம்போதா பத்தொம்போது, ரெண்டு பத்தொம்போதா முப்பத்தி எட்டு, மூணு பத்தொன்பதா ஐம்பத்தி ஏழு, நாலு பத்தொன்பதா எழுபத்தி ஆறு, அஞ்சு பத்தொன்பதா தொண்ணூற்றி அஞ்சு, ஆறு பத்தொன்பதா நூற்றி பதினாலு, ஏழு பத்தொன்பதா நூற்றி முப்பத்தி மூணு, எட்டு பத்தொன்பதா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஒம்பது பத்தொம்போதா நூற்றி எழுபத்தி ஒன்று, பத்து பத்தொம்போதா நூற்றி தொண்ணூறு. ஈஸியாக எழுதிட்டோம் இல்லையா? இந்த டேபிள் உங்களுக்கு ரொம்பவே யூ ஈஸியாக இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ட்ரிக் அப்படின்னா நம்ம வீடியோ லைக் பண்ணலாம், லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து ஃபர்தராக நான் என்னென்ன வீடியோஸ்லாம் போடுறேனோ அதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். Thank you.